ஜலன் பங்சார் தமிழ் பள்ளியின் முன்னாள் மாணவன் கிஷேந்திரன் குணசேகரன் பாலிடெக்னிக் மர்லிமாவில் கணக்கியல் துறையில் முழு மதிப்பெண்கள் பெற்று தனது டிப்ளோமா பட்டத்தை பெற்று சாதனை படைத்துள்ளார். 23 வயதான கிஷேந்திரன் 6 தவணைகளிலும் முழுமையான மதிப்பெண்களை பெற்று பாலிடெக்னிக்கின் உயரிய விருதையும் தன்வசமாக்கியுள்ளார். தம்முடைய வெற்றி பயணத்தில் தமக்கு துணை நின்ற பெற்றோர், ஆசிரியர்கள், நண்பர்கள் மற்றும் தமக்கு வழிகாட்டிய அனைவருக்கும் கிஷேந்திரன் தனது நன்றியை தெரிவித்துக் கொண்டார். SPM தேர்வில் 8 ஏக்கள் பெற்ற போதிலும் கோவிட் காலகட்டத்தினால் பெற்றோர்களுடன் மேடையில் அந்த தேர்வு முடிவை பெற இயலாத சூழ்நிலை ஏற்பட்டதாகவும், என்றாவது ஒரு நாள் தன்னுடைய கனவு நனவாகும் என்ற நம்பிக்கை தமக்கு இருந்ததாகவும் கிஷேந்திரன் கூறினார். தற்போது தன்னுடைய தந்தை குணசேகரன், தாயார் அமிர்தமோடு மேடையில் இணைந்து டிப்ளோமா பட்டத்தை பெற்றது தன் வாழ்க்கையில் மறக்க முடியாத தருணமாக மாறியிருப்பதாக கிஷேந்திரன் மகிழ்ச்சியுடன் கூறினார். அனைவரின் ஊக்கமும் வழிகாட்டுதலும் தன்னுடைய இந்த பயணத்தை அர்த்தமுள்ளதாக்கியதாக அவர் நெகிழ்ச்சியாக தெரிவித்தார். மேலும் கணக்கியல் துறையில் தனது இளங்கலை பட்டப்படிப்பை மேற்கொள்ள தாம் தற்போது விண்ணப்பித்திருப்பதாகவும் அவர் கூறினார்.